ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. Nextgen YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 17/9/2025 17/10/2025 வரலும் உண்டான காலகட்டம். இந்த மாதம் வந்து மிகவும் விசேஷமான மாதம். தட்சிணாயனத்தில் வந்து மூன்றாவது மாதமாக சொல்லக்கூடியது. பித்திருக்களுக்குன்னே உண்டான மாதம், அதாவது கோவிந்தா மாதம்னு சொல்லுவாங்க. அதாவது வெங்கடேச பெருமாளுக்கு மிகவும் ஏற்றமான மாதம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதாவது இப்போ வெங்கடாச்சலபதியை இது வந்து சேவிக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷம். திருப்பதியில் மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன வருது, அதில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம், என்னென்ன கோவிலுக்கு அருகில் போய் சென்று வரலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை புரட்டாசி மாதம் விஸ்வாவசு வருஷம் பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாத கடைசி வரலும், அதாவது 10/10/2025 வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். ராசிநாதன் 11ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னும் பொழுது எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டம். சிறு சிறு தடங்கல்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா ஒரு 6ஆம் இடத்துல, அதாவது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல பார்த்தோம்னா சனி வக்கரகதியில் இருக்கார். ராகுவோட சம்பந்தம், அபரிமிதமான எண்ண அலைகள், எண்ண ஓட்டங்கள் இருக்கும். குழந்தைகளுடைய மேல் படிப்புகளில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வர்றார். 8/10/2025 அன்னைக்கு குருவினுடைய மாற்றம் 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு வர்றார். 8ஆம் தேதி அன்னைக்கு 8/10/2025 அன்னைக்கு இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். என்ன சார் இது, 10ஆம் இடத்துல வந்து குரு வந்ததுன்னா 10ஆம் இடத்தில் பதவி பறி போகும்னு சொல்லுவாங்களே, நீங்கள் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, அதிசாரம் வாங்கி 1.5 மாதம் 2 மாதம் தான் இருக்கார். அதுக்கப்புறம் வக்கரகதியில் வந்துடுறார். அதனால் ஒரு பெரிய மாற்றங்கள்ன்றது வந்து பெரிய விஷயங்கள் இருக்காது. ஒரு தொழிலில் ஒரு பெரிய மாறுதல் இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த குருவினுடைய பார்வை பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தையே பார்க்குறார். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. தனஸ்தானத்தில் தனக்காரகனுடைய பார்வை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த மாதம் பார்த்தோம்னா பொதுவாகவே இந்த மாச கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களை வச்சு பேசுவோம். இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல, லாபஸ்தானாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில சில செலவுகள் வரும். செலவுகள் எப்படி வரும் அப்படின்னா சில சுப செலவுகள் இருக்கக்கூடும். ஏன்னா 12ஆம் இடத்துல புதனும் சேர்ந்திருக்கார். புதனும் சேர்ந்து இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதை தவிர புதன் வந்து 29/9/2025 அப்போ உங்களுடைய ராசிக்கே வந்துடுறார். ராசிக்கு வந்துடுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ராசியிலேயே புதன் இருக்கிறது பெரிய ஏற்றம். ஏன்னா திக்பலம் அடைகிறார். ராசியில் வந்து புதன் இருக்கிறது அப்படின்றது திக்பலம் அடையக்கூடிய வாய்ப்பு. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் புதன் வந்து ஒரு நல்ல நிபுணத்துவத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து நல்ல ஏற்றம் இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி அமையும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால தூக்கங்கள் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தூக்கங்கள் கெடக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னும் பொழுது சில அதாவது வெளியூர் வெளிமாநிலம் செல்ல வேண்டிய கட்டாயம், ஷார்ப்பு இது ஒரு இடத்தை விட்டு மாறி இடத்தை இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கலாம் இந்த காலகட்டத்தில். அது தவிர உங்களுடைய சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொந்த கிராமம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அதை தவிர 5ஆம் இடத்தில் சனி பகவான், வருட கிரகங்கள் இதெல்லாம், அதாவது 2.5 வருஷ கிரகங்கள் இப்போ வக்கரத்தில் இருக்கிறதுனால உங்கள் 5ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் சற்று குலையக்கூடிய வாய்ப்பும் இருப்பினும் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா ஆட்சி பெற்ற இடத்துல சனி இருக்கார். இது வந்து சுக்கிரனுடைய பார்வையிலையும் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசியிலேயே செவ்வாய் இருக்கார். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். 2, 7 இந்த 2 ஸ்தானத்திற்கும் உண்டானவர் உங்களுடைய ராசியில் இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இருப்பினும் ரொம்பவும் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாய் உங்களுடைய ராசியில் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் கிடையாது. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். வெப்பத்தின் வழியாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு 7ஆம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருந்து 4ஆம் இடத்தையும் பார்க்குறார், ராசிக்கு 8ஆம் இடத்தையும் பார்க்குறார். அதனால் ரொம்ப ஜாகிரதையாக வண்டி வாகனங்களில் போகிறவங்கிறவங்க ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அதை தவிர துலா ராசியில் இருக்கக்கூடிய இந்த இவங்கள்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறு சிறு இன்னல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா செவ்வாய் ராசியிலே இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கிறது நல்லது. அதை தவிர இந்த உஷ்ணங்கள்னால பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால உங்களுடைய தூக்கங்கள் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த துளாராசிக்காரர்களை பொறுத்தவரை 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அவர் 12ஆம் இடத்துக்கு வர்றார். 12ஆம் இடத்துல வந்து மறைஞ்சும் போக போகிறதில்லை.
ஏன்னா 12ஆம் இடத்துல நீச்சப்பட்டாலும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார். அதாவது 10/10/2025 நிலேருந்து. இதன் மூலியமாக பார்த்தோம்னா எடுத்த காரியங்களில் வெற்றி, புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் வந்து ஒரு பெரிய மாறுதல்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அது தவிர வந்து தொழிலில் புது தொழில்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அது தவிர தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து சனி வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய குழந்தை பாக்கியத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். இவ்வளவு நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவர்களுக்கெல்லாம் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் வந்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்னோம். இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் சில நாட்கள் தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்கிறது சந்திராஷ்டம காலம். இந்த சந்திராஷ்டம காலம் இந்த மாதத்தில் எப்பப்போ வருதுன்னா துலா ராசிக்காரர்களுக்கு 10/10/2025 12/10/2025 வரலும் உண்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வந்து புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன ஐயா? எளிய பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் வந்து ஒரு பிடி அரிசி இல்லைன்னா நெல் இது வந்து தானமாக கொடுத்துட்டு போகும் உங்களால் முடிஞ்சது. அது வந்து நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றத்தை மாற்றத்தை கொடுக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதம் துலா மாதம்ன்றதுனால காவேரி கரையில், அதாவது துலா ராசின்றதுனாலையும் புரட்டாசி மாதம் அப்படின்றதுனாலையும் பித்ருக்களுக்கு பண்ண வேண்டிய கைங்கரியங்கள்ன்றதுனாலையும் காவேரி கரையிலையோ இல்லைன்னா வந்து ராமேஸ்வரத்துலேயோ போய் பண்ணிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. காவேரி கரையில் இருக்கக்கூடிய ரங்கநாதரை போய் ஆதி ரங்கநாதராக இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம், மத்திய ரங்கநாதராக இருந்தாலும் சந்தோஷம், இல்லைன்னா இந்த ரங்கநாதரையும் போய் சேவிச்சுட்டு வர்றது ரொம்பவும் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ரங்கநாத பெருமாளையும் தாயாரையும் போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும்.